காரணத்தால் இவர் மகா பெரிய தவம் இருந்து வராங்க அப்படின்னு ஆண்டவன் சொல்ல, பிள்ளைக்காகவா ஆண்டவா இப்படி ஒரு தவம் இருக்கணும்?
ஆமையா சொன்ன போது அதுக்காக
நீங்க இப்பமே இரு பேர்களுக்கும் பிள்ளை வரத்தை கொடுங்க, உங்களை என்னைத்தான தவம் இருக்காங்க.
கொடுங்கள் ஐயா, உங்களை நினைச்சு தவம் செய்த கொடுக்க.
ஏய் பார்வதி, பிள்ளை வரம்னு சொன்னா என்ன?
என்ன என்ன என்ன
பந்தல்ல தொங்குற பழுவுனா பசுக்கண்ணு பிடிங்க கொடுங்க.
உடனே கொடுத்துற.
அவர்கள் பாவ புண்ணிய கணக்கு பார்த்து கணக்குல கை குழந்தை இருந்தா தாண்டி கொடுக்க முடியும் அப்படி என்று ஆண்டவன் சொல்ல, அப்படியே ஆட்டுமந்தி சித்திரபுத்திர நயினாரை வரவழைத்து நாகராஜன் நாகக்கண்ணையின் தவத்தை பார்த்தார்கள்.
ஆமா, கொடுக்க முடியும். ஆமா, அழைத்து. ஆமையா,
அந்த தவத்தையே பார்க்கும்போது போன ஒரு ஜென்மத்தில நாகராஜ மன்னவன் தான் அவரும் மலை வேடனா தான் பிறந்து, மலை வேடனா தான் பிறந்து 8 மாத சூழ்மானை அக்காலையை எதிர்க்க அமராதன் உயிரமாய்த்திருக்க மானை கொண்ட தோஷத்தால், மானை கொண்ட தோஷத்தால் அவனுக்கு மதல ஒண்ணு கிடையாது.
என்ன ஆச்சு?
அந்த நாகக்கண்ணி வெண்கொடியா போன ஒரு ஜென்மத்தில மருத்துவமா தான் பிறந்து அவ 7 8 பிள்ளைகள் கருமருந்து கொடுத்திருக்க, கருவதையும் கலைத்திருக்க, ஒரு மருந்து கொடுத்திருக்க, உருவதையும் கலைத்திருக்க, மானை கொண்ட தோஷத்தால் அவருக்கு மதல ஒண்ணு கிடையாது.
சொல்லம்மா
கருவணித்த தோஷத்தால், கருவணித்த தோஷத்தால் அவருக்கு கை குழந்தை கிடையாது. அடியே பார்வதி, மானை கொண்ட இந்த நாகராஜனுக்கு மதலை கிடையாது, கருவறைத்த இந்த நாகக்கண்ணிக்கு கை குழந்தை கிடையாது.
அம்மா கிடையாது. ஆமா
என்னால முடியாதென்று இறைவன் சிவன் சொன்ன போது அப்பந்தான் பார்வதிதேவி சொன்னா, ஆண்டவா பரம்பொருளே, இந்த நாகக்கண்ணி என்ன மாதிரி ஒரு பெண் இல்ல, என் பெண்ணுக்கு மனமிறங்கி பிள்ளை வரத்தை கொடுக்கணும் ஆண்டவா, மங்கைக்கு மனமிறங்கி நீங்க மதலை வரத்தை கொடுங்க, நாகக்கண்ணிக்கு மனமிறங்கி கண்ணிக்கு மனமிறங்கி நீங்க கை குழந்தைய கொடுங்க.
ஆமையா, என்ன சொல்கிறாய்? பரம்பொருள. ஆமா, ஆண்டவன் கொடுங்க ஐயா. ஆமா, கொடுங்க சாமி.
பார்வதி எத்தனையோ சொன்னா, ஆண்டவன் என்னால் முடியாது என்றார்.
எடுத்து சொன்ன. ஆமா,
ஆங்கார கோபம் கொண்ட அந்த ஆதிபராசக்தி இறைவனிடத்தில என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
என்ன செய்கிறாய்? என்னையா?
கல்லாயா உம்மனது, கல்லாய உம்மனது, கடவுளே பகவான், கடுகோள உயரம் இரும்பாய உம்மனது, இரும்பாய உம்மனது, எல்லா உயிரந்தனையா, எல்லா உயிரந்தனையா. நீங்க பிள்ளை வரம் கொடுக்காவிட்டா உங்க கூட வரமாட். உமையவண்ண பார்வதியா கைலாச வரமாட். கணவன் என்று சொல்ல மாட்டேன், பாத பூஜை முடிக்க மாட்டேன், பாத பூஜை முடிக்க மாட்டேன், உனக்கு பணிவிடையும் செய்ய மாட்டேன், நான் பொங்கி பொறிக்க மாட்டேன், ஊமவன்னு சொல்ல மாட்டேன், ஆக்கி அவிக்க மாட்டேன், ஆனந்தி சொல்ல மாட்டேன், உங்க கூட வரமாட்டேன், உங்க கூட வரமாட்டேன், உடையவன சொல்ல மாட்டேன், உடையவன சொல்ல மாட்டேன். ஏ பார்வதியும் சொன்னப்போ ஆண்டவன் பகவான், ஏ பார்வதி, இருவேருக்கும் ஏந்தும் குழந்தை கொடுக்க என்னால முடியாது.
முடியாது.
இந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு பிள்ளை கிடையாது.
ஆமா
ஆங்கார கோபம் கொண்ட ஆதிபராசக்தி இனி இந்த ஆண்டவனோடு பேசி எந்த பயனும் இல்லை என்று கோபம் கொண்டவள் என்ன செய்கிறாள் தெரியுமா?
ஆமையா, கிடையாது. என்ன செய்கிறார்?
ஏ நீங்க இப்ப கொடுக்காவிட்டா நிச்சயமா நான் கொடுப்பேன், பகவானும் கொடுக்காவிட்டா பார்வதியா நான் கொடுப்பேன், கடவுள் நீங்கள் கொடுக்காவிட்டா, கடவுள் நீங்கள் கொடுக்காவிட்டா கண்டிப்பா நான் கொடுப்பேன். ஏ பார்வதியும் சொன்னப்போ ஆண்டவன் பகவான், ஏண்டி அம்மா பார்வதி, என்னுடைய வார்த்தை கேளு. ஏ பிள்ளை இல்ல இருவருக்கும் பிள்ளையாமி விரக்கமே, மதலை இல்ல இருவரு மதலையாமி விரக்கமே, குழந்தை இல்ல இருவருக்கு குழந்தை இல்ல இருவருக்கு அம்மா குழந்தையாக விரக்கமே. அடியே பார்வதி, என்னை மீறி நீ எதிர்த்து பேசிவிட்டாய்.
அம்மா, ஆஹா,
என்னை எதிர்த்து பேசிய நீ இருவேருக்கும் பிள்ளையா பிறக்கணும் போ.
ஆமா, போ போ,
மதலையா பிறந்து இந்த மாநிலத்தை ஆளணும்.
ஆள வேண்டும்.
அட்டகாரியாக பிறந்த அகில உலகத்தை நீ ஆளணும் பார்வதி.
ஆமா,
இந்த ஆண்டவன் பார்வதிக்கு சாபத்தை கொடுக்க, ஆண்டவா யாருக்கு பிள்ளை கொடுக்க சொன்னாலும் என்னையே போய் பிள்ளை பிறக்கணும்னு சாபத்தை கொடுக்கிய ஒரு நாகத்தின் வயத்துல போய் நாம் பார்வதி கருவா சனிக்க சட்டம் இல்லை, மாற்று வரங்களை தர வேணும் என்று கேட்க, அப்படியானால் ஆதி கைலாசத்திலே இருந்து அமிர்தம் என்னும் 8 கலசங்களை வரவழைத்து அதிலே உன் 1008 சொரூபத்திலே அவர் சொரூபத்தை எடுத்து கரு உருவாக ஜனித்து நீ கை குழந்தையா பிறக்கணும் பார்வதி.
கொடுக்க என்னய்யா? ஆமா, கிடையாது. கேட்ட போது ஆமா அழைத்து எடுத்து ஆமா
அந்த 8 அமிர்த கலசத்தையும் நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் வரங்களா கொடுத்து 21 நாள் அரை மண்டலம், 48 நாள் ஒரு மண்டலம் வரைக்கும் அவளை பூஜை பண்ணி வர சொல்லு.
கொடுத்து வர சொல்லி.
அந்த 48 நாளைக்குள்ள ஒரு மண்டலத்துக்குள்ளாக நீ ஆதிபராசக்தி 1008 சொரூபத்திலே அறஸ்வரூபமாகி கரு உருவா சனித்து நீ கை குழந்தையா பிறக்கணும் என்று அந்த ஆண்டவன் சொன்னபோது பார்வதிதேவி அப்படியே ஆட்டும் என்று
ஆமையா. ஆமா என்று ஆமா ஆமா
ஆதி கைலாசத்தில் இருந்த அமிர்தம் என்னும் 8 கலசத்தை வரவழைத்து நாகராஜனையும் நாகக்கன்னிக்கும், அப்பா நாகராஜா நாகக்கன்னி, பிள்ளையில்லா குறைகளை தீர்க்க இதோ இந்த 8 கலசத்தை கொண்டு போய் உங்க அரண்மனையிலே மேலவாசல் கோட்டையிலே வைத்து வட்ட வடிவமாகவே அடுக்கி உடலை சுத்தி படத்தை விரித்து 48 நாள் ஒரு மண்டலங்கள் நீங்கள் பூஜை செய்து வாருங்கள்.
அழைத்து ஆமா எம்மா தீர்க்க ஆமா அடுக்கி ஆமா பாருங்க.
அந்த 48 நாளுக்கு பிறகு நாளான நாளையிலே நல்லதொரு கிழமையிலே அமிர்த கலசத்திலே அட்டகாளியாக ஆதிபரா சக்தியே நான் அவதாரம் செய்ய உங்க இரு பேர்களுக்கும் அப்படின்னு பார்வதிதேவி வரம் கொடுக்க ஆட்டுமென்று சம்மதித்து ஆதிசக்தி பார்வதியா நாகராஜ நாகக்கண்ணி அவர்கள் இரு பேர்களுக்கு வரமாக கொடுப்பார்.
என்னய்யா கிழமையில ஆமா ஆமையா கொடுக்க சம்மதித்து
வரமாக கொடுத்த போல் இரு பேரும் வாங்கிக் கொண்டு நாகலோக வட்டணத்தில் நாகலோக வட்டணத்தில் நலமோடி அது செய்வார்.
போது கொண்டு பட்டணத்தில் செய்தாரே.
ஏ நாகலோக வட்டணத்தில் இருவேறு ஓடி வந்து மேலவாசல் தன்னதியில புத்திக்கு பக்கத்தில வட்டமாக அடுக்குவார். பணத்தையும் விரிப்பார். பணத்தை மேல விரித்தல்ல 21 மண்ட 48 நாள் வரை ஒரு மண்டல காலமா ஆண்டவன மனதில் ஆண்டவன மனதில் அறிய தவறிவிடுவார்.